இவர்கள் மின் உற்பத்தியை பெருக்காமல் தனியாரிடம் வாங்குகிற மின்சாரத்திற்கு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மக்கள் தலையில வரியாக மின்கட்டண உயர்வாக தலையில சுமத்துறாங்க இது அரசாங்கம் திட்டமிட்டு செய்வதாகத்தான் மக்கள் பேசுகிறார்கள் மத்திய அரசு இது போல ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீம் மூலம் அதுக்கு மானியங்கள் கொடுத்து அதெல்லாம் அந்த நலிவுற்ற நிலைமையிலிருந்து சரி செய்வதற்காக பல ஸ்கீம் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் செய்யறதை விட்டுட்டு இவர்கள் மத்திய அரசு ஆர்டிஎஸ்எஸ் ஸ்கீமில் நாங்கள் சேர்றதுக்காக மின்கட்டணத்தை உயர்த்திருக்கோம்னு போய் சொல்றாங்க இன்றைக்கு அரசாங்கம் என்ன சொன்னாங்க ஸ்மார்ட் மீட்டர் பேஸ் பண்ணுறோம்னாங்க அதுபோல மாதம் ஒரு முறை கணக்கீடு செய்கிறோம்னாங்க காரணம் இவங்க திட்டமிட்டு தனியாரிடம் இருந்து அது ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் மின்சாரம் கொள்முதல் செய்வதன் மூலம் நிறைய தவறுகள் ஊழல்கள் முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பாக இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சொல்கிற குற்றச்சாட்டு ரகுபதி தப்பா சொல்றா இது ராவணனுடைய ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறீங்க ராவணனுடைய ஆட்சி நடக்குது அதாவது ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பழனிசாமி அண்ணன் துரோகத்தால தவறான நிர்வாகத்தால ஊழல்களால சுயநலத்தால இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பு வந்திருக்கு தெரியும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்பு கிடைச்சிருக்கு எப்ப திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அப்படித்தானே தொண்ணூத்தி ஆறுல அம்மா மேல அபாண்ட அம்மா குற்றச்சாட்டு சொல்லி கேஸ்லாம் போட்டு வந்தாங்களே என்ன ஆனச்சு திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல மைனார்டி கவர்மெண்ட் அமைச்சாங்களே ரெண்டாயிரத்தி என்ன என்னான்னுச்சு திருப்பி பத்து அம்மா இருக்கிற வரைக்கும் வர முடியலையே பழனிசாமிங்கிற ஒரு தப்பான மனிதருடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு இவர்கள் கூட்டணி பலத்தால் ஆட்சிக்கு வந்திருக்காங்க இது ராவணன் ஆட்சின்னு தான் மக்கள் பேசுறாங்க எப்படி ராமர் ஆட்சிக்கு வீழ்ச்சி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியில் வரணும் இது மக்கள் விரோத போதை புழக்க உள்ள கூலிப்படைகள் பெருகி இருக்கிற ஆட்சியால இருக்கு ஆண்டு ஒன்றுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர சாலை அதுதான் இப்படி உருவாக்கி தரார் போல இருக்கு இளைஞர்கள் கைதார இளைஞர்கள் சரணடைகிற இளைஞர்கள் பாருங்க அந்த கைதிகள்லாம் பாருங்க கொலை குற்றங்களில் எல்லாம் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் தான் பெரும்பாலும் இன்னைக்கு போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு முழுவதும் பரவுவதற்கு யார் காரணம் இங்கே போதை வியாபாரத்திற்கு எல்லா பின்னணியிலையும் ஆளுங்கட்சி நிர்வாகிகள் இருக்கிறது அவர்களுடைய பாதுகாப்பில் நடக்குதுங்கிறது தான் ஊரறிஞ்ச ரகசியமாச்சேன் அதனால எப்படி இந்த ஆட்சி ராவணன் ஆட்சி மாவட்டம் சரி சார் அப்படி நடந்திருக்கிறது அந்த ஆட்சியில முறைகேடு ஊழல் நடந்திருக்கிறது உண்மைதானே பழனிசாமி ஆட்சியில அப்படி இருந்திருந்தா இவங்க வழக்கு தொடக்க வேண்டியதான சும்மா மிரட்டிக்கிட்டு அவங்கள கையில வச்சுக்கிட்டு இந்த ஆட்சி நடக்குது பீ திமுக இல்ல சார் அது இவங்க ஆட்சியில இருக்கிற திமுக தானே இவங்க அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே என்ன நடவடிக்கை எடுத்தாரு அதாங்க நான் என்ன சொல்றேன் தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல நடந்ததுன்னு சொல்றீங்க உங்க தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரொம்ப சுத்தமான ஆட்சி மின்கட் மின்தட்டுப்பாடை இல்லாம இருந்துச்சு அதுமாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்றில் நீங்கள் தமிழ்நாட்டில் தடையில்லா மின்சாரம் வழங்கி ஆட்சி பொற்கால ஆட்சி நடத்துனீங்களா நீங்கள் ஏதோ ஆட்சிக்கு வந்த உடனே முறைகேடுகள் இதுக்கெல்லாம் ஊழல்களை எல்லாம் எது கேஸ் போடுவீங்களா என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க நீங்கள் அதை வச்சு மிரட்டி பழனிசாமியே இந்த தேர்தலில் தனியா நிற்க வச்சிருக்கீங்க அதெல்லாம் செய்யறீங்க எதிர்கட்சிகள் ஒன்றிணையாமல் செய்கிறதே திமுக தான் அதுதான் சார் அப்படின்னா இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா முன்ன ஆட்சியில வந்து தவறு நடந்தா இப்ப நடந்தா கண்டுக்காம போங்க நீங்க சொல்றீங்க அப்படிதானே கேக்குறீங்க முன்னாடி நடந்துட்டு இப்ப நீங்க தானே ஆட்சி பொறுப்பில் இருக்கீங்க அது மேல நீங்க வழக்கு தொடருங்க இருக்க அந்த முறைகேடுகள் ஊழலுக்கு காரணமானவங்களை கைது பண்ணுங்க அவர்களை வெளியில உண்மையை கொண்டு வாங்க வெளியில உங்களுக்கு அதுக்கேக்க நேரம் இருக்கு உங்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் அதுக்கு எங்க நேரம் இருக்கு உங்களுக்கு

இல்லை இப்போ போன ஆண்டு வந்து நான் திருச்சியில் நடத்தினேன் இந்த முறை மதுரையில் வைக்கணுன்னாங்க தேனியில் வைக்கணும்னு கேட்டாங்க நிர்வாகிகள் அதனால் தேனியில் வேறு ஒன்றும் தனிப்பட்ட காரணங்கள் எதுவும் கிடையாது பொறுத்திருந்து பாருங்க பொறுத்து பாருங்க எங்க கூட்டணி வலுப்பெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி தமிழ்நாட்டில் உறுதியாக வரும் ஒரு நல்ல ஆட்சி தமிழ்நாட்டில் வரும் ஊழலற்ற ஆட்சி வரும் மக்கள் விரும்புகிற ஆட்சி படிப்படியாக மது விலக்கு வருகின்ற ஆட்சியாக ஒரு சிறந்த ஆட்சி தமிழ்நாட்டில் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதியாக நாங்கள் அதுக்கு சபதம் ஏற்றிருக்கோம் அதை செய்து காட்டுவோம் அம்மாவின் தொண்டர்கள் நிறைய பேர் இந்த கூட்டணியில் சரி